Chennai அருகே பின்புறம் கைகளை கட்டிக்கொண்டு இருபத்தி எட்டு மீட்டர் தூரத்தை ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்தில் நீந்தி ஐந்து வயது சிறுவன் உலக சாதனை படைத்து அசத்தியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியைச் சேர்ந்த ஐடி ஊழியர் விஜய் வயது நாற்பது, அருணா வயது முப்பத்தி எட்டு தம்பதியரின் இளைய மகன் ஐந்து வயதான ரக்ஷன் தனியார் பள்ளியில் யூகேஜி படித்து வருகிறார். இந்த சிறுவன் அவருடைய இரண்டு கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு நீச்சல் குளத்தில் இருபத்தி எட்டு மீட்டர் தூரத்தை ஒரு நிமிடம் ஐம்பத்தி ஒன்பது நொடியில் கடந்து சாதனை படைத்துள்ளார். சிறுவன் ரக்ஷனின் இந்த சாதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்துள்ளது. சிறுவனின் உலக சாதனையை நேரில் பார்வையிட்ட லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளம் தென்றல் சாதனை படைத்த சிறுவன் ரக்ஷனை பாராட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் மற்றும் மாற்றத்தை நோக்கி நிறுவனர் கே ஏ எஸ் சுதாகர் இருவரும் சான்றிதழ் மற்றும் பதக்கத்தை வழங்கி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் சாதனை படைத்த சிறுவனுக்கு கிரீடம் அணிவித்து மகிழ்வித்தனர். சிறுவனின் சாதனையை பார்த்த சிறுவர்கள் மற்றும் அங்கிருந்தவர்கள் சாதனை படைத்த சிறுவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து சாதனை படைத்த சிறுவனின் தந்தை விஜய் கூறுகையில், சாதனை படைத்த ரக்ஷனுக்கு முறையாக நீச்சல் பயிற்சியாளரிடம் பயிற்சி கொடுக்கவில்லை. மாறாக நான் ஒரு மாதம் மட்டுமே பயிற்சி கொடுத்தேன். ரக்ஷனுக்கு இருந்த ஆர்வம் சிறுவயதில் சாதனை படைக்க வைத்துள்ளது. மேலும் பல சாதனைகளை படைக்க வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஐந்து வயதுடைய யூகேஜி படிக்கும் சிறுவன் உலக சாதனை படைத்துள்ளதை பார்த்து பலரும் வியந்து பாராட்டினர்.
குட்டி குட்டீஸ்லாம் வாங்க, கை கொடுங்க வாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ணு, ஹேண்ட் ஷேக் பண்ணு, வாங்க வாங்க வாங்க.
ஏன்னா நானே மூணு நிமிஷத்துல சர்டிஃபிகேட்.
Five years old boy swam with his hand tied behind his back and set a new world record.
ஓகேவா?
Rakshan Vijay for achieving a new world record in the title for the first time in the world, five years old boy swam with his hand tied behind his back and set a new world record.
ஓகேவா sir? நான் கூப்பிட்றேன் sir.
This event held at Padur Panchayat, Chennai, Tamil Nadu. This record registered in the Lincoln Book of Record, thirteenth June twenty twenty-four.
ஸ்ட்ரைட்டா காட்டுங்க சார். சார்
So ரொம்ப கோச் இல்ல, கோச் இல்ல, இதுலயே கோச் இருக்கு. ஏன்னா எங்களுக்கே இது ரொம்ப
சார் நீங்க தான் இப்போ பேட்டி கொடுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு படூர் ஊராட்சியில் K S Tara Sudhakar and Sudhakar sir தலைமையில் வந்து இங்கே ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அருண் விஜய், அஹ், மன்னிக்கணும், அருணா அண்ட் விஜய் தம்பதியரனுடைய மகன் ரக்ஷன் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னா, பயிற்சி பெறாமல், அதாவது ஒரு முறையான ஒரு பயிற்சியாளர்கிட்ட பயிற்சி பெறாமல் சாதாரணமாக இருந்தே வந்து இரண்டு கைகளை பின்புறமாக கட்டிக்கொண்டு அஹ், கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிடத்தில் வந்து கடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு நிமிடத்தில் கடந்து ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு உலக சாதனை வந்து உலகத்தில் நிகழ்வது இதுவே முதல் முறை. இந்த சாதனையை இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாக பதிவு செய்திருக்கு.
ஓகே, thank you. உங்கள் பேர் சார் என்ன வரீங்க?
ஜோசப் இளந்தென்றல், லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டோட நிறுவன தலைவராக இருக்கார்.
Thank you
current வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது வந்து மூன்று நிமிடம் பதினேழு நொடிகள் தான் வந்து அவங்க பயிற்சி கொடுத்துருந்தாங்க. அதற்கான சான்றிதழோடு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஏன்னா அஞ்சு வயது குழந்தைக்கான ஒரு எனர்ஜி, ஒரு ஐடியாலஜின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை ரெண்டு நிமிஷத்தில், அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு செகண்ட் கம்மியாக அவர் முடிச்சிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில் பவரை காட்டுது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைக்கூ எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆனால் வேற மாதிரி டெக்னாலஜியில் போகாமல் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இந்த குழந்தை உலக சாதனை பண்ணதை வந்து ஒரு தன்முனைவு பேச்சாளராக நான் அதை வந்து நிச்சயமாக நான் பாராட்டுறேன் சார்.
sir sir
எல்லாருக்கும் வணக்கம் சார். நான் விஜய், நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் சார். இவங்க என்னோடய ஒய்ஃபு. இவன் வந்து என்னோடய சின்ன பையன் ரக்ஷன், யூகேஜி படிக்கிறாரு. திங்க் ரைட் அகாடமின்ற ஒரு ஸ்கூலில் இங்கே படிக்கிறாரு. ஆக்சுவலாக இங்கே ஸ்விம்மிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் ஆகுது. சரி, ஏன்னா அவன் ரொம்ப சுட்டியாக இருப்பான்றதுனால வந்து சரி அவனுக்கு முதல்ல ஸ்விம்மிங்கை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எதாவது போய் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனால அது விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணது தான். You won't believe, he learned swimming in four days. நாலு நாளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியிலும் திருப்பி சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பித்தோன்னே சரி இதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த கையை கட்டிக்கிட்டு அவனே தான் கொஞ்சம் ட்ரை பண்ண ஆரம்பித்தான். கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவனை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து டுவெண்ட்டி எயிட் மீட்டர்ஸு. லாஸ்ட்டாக வந்து த்ரீ த்ரீ மினிட்ஸில் பண்ணான், த்ரீ மினிட்ஸ் நைன்டீன் செகண்ட்ஸில் பண்ணான். அதை வந்து கலாம் ரெக்கார்ட்ஸில் வந்து அஃபிஷியலாக ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை ஸ்- ஆஹ் அதுக்கப்புறம் தான் வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாரை வந்து நான் ரீச் பண்ணேன், மிஸ்டர் ஜோசப் சாரை. அப்புறம் அவங்க தான் கைட் பண்ணி இன்றைக்கி வந்து லைவாகவே எல்லார் முன்னாடியும் பப்ளிக்கில் நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த ரெக்கார்டு வந்து அவர் one minute and fifty nine செகண்ட்ஸில் வந்து பண்ணியிருக்காரு. ஆஹ் எனக்கு தெரியல, இது வந்து ஆக்சுவலாக இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக என்னன்றதுலாம் எனக்கு தெரியல, இன்னி வரைக்குமே தெரியாது. ஆனால் வந்து இது வேர்ல்டு ரெக்கார்ட் சார் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேலும் மேலும் ஏதாச்சும் நான் வேறு ஏதாவது விதமாக எதாவது ட்ரை பண்ணலான்னு ப பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும். நீங்கள்.